இந்த அஞ்சலியை இதுக்கு மேலே சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிக்க போகிறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இங்கே இருக்கவே கூடாது, இவ இருந்தான்னா எல்லாருக்குமே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே, அஞ்சலி, பைரவி இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ மொத்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட பிடிக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு இந்த அஞ்சலியை பற்றி முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிய வரணும் அப்படிங்கிறதுனால இப்போது ஏசிபி மகேஷ் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நம்ம இலக்கியாவும் கௌதமும் அடுத்ததாக மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலி எங்கே போகிறா, என்ன பண்ணுறா, யார் கூட பேசுகிறா, என்ன பேசுகிறா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஃபோன் கால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணுறதுலேருந்து இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறதுனால, கௌதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவனும் எனக்கு நல்லாவே தெரியும், கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இல்லீகலாகவும் சரி லீகலாகவும் சரி என்ன ஏற்பாடு வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதமும் இலக்கியாவும் சூப்பராக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே போக போக பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு. கார்த்திக் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா பார்த்து செஞ்சு தான் ஆகணும். அதனால் அஞ்சலிக்கு சிறப்பாக செஞ்சு விட போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்